இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் உரம். உரம் 1014வது உரம். அதாவது பயிர்ச்செய்கையில் வந்து உரம் முக்கியமானது. இலைகுலைகளை வந்து உரமாக நாங்கள் நீண்ட நாள் அதனை ஒரு இடத்திலே சேர்த்து வைத்திருந்தால் அது உரமாகும். அதே போல் மரக்கறி கஞ்சல் அவற்றிலிருந்து வருவதும் உரமாக பாவிப்பார்கள். செயற்கை உரங்களும் கடைகளில் செய்து விற்கிறார்கள். அதனை வேண்டி செயற்கை உரங்களை போடுகிறார்கள். அந்த உரம் போடுவதனால் அதாவது காய்கறிகளோ அல்லது பயிர் செய்கையில் வந்து கூடுதலான விளைச்சலை பெறலாம் உரம். மற்றது எங்களுடைய அப்பா சொல்லுவார், உரமாக சாப்பிடுன்ற உடம்புக்கு ஏற்ற மாதிரி உரமாக சாப்பிட வேணும், சாப்பிடாம விட்டால் சோர்ந்து போவான்னு சொன்ன ஞாபகம் வருது. அதாவது ஊக்கத்தை அளிப்பதற்காக நாங்கள் சாப்பிட வேணும் என்று சொல்லுவார்கள். மற்றது மார்பு, வலி, சிறப்பு, மனம், மதில், சுருக்கு, அறிவு, விரைவு, பாதுகாப்பு, ஞானம், வெற்றி இவைகளை வந்து உரம் என்று சொல்லுவார்கள். அதாவது மார்பில் வந்து வலி ஏற்பட்டு விட்டால் அது ஒரு உமக்கு அபாயகரமானது, மார்பில் வார வலியானது. அதே போல் படித்தவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒரு விசேஷத்துக்கு சிறப்பு விருந்தினராக ஒருவரை அழைப்பார்கள். மதில் மேல் பூனை என்று சொல்லுவார்கள். சில பேர் அங்காலும் இஞ்சாலும் இல்லாமல் மதில் மேல் இருக்கிற பூனை மாதிரி இருப்பார்கள். அறிவு உடையவர்கள் படிக்க படிக்க அறிவு வளரும், புத்தி கூர்மையாகும். விரைவாக வளர்வதற்காகத்தான் நாங்கள் இந்த உரத்தை போடுகிறோம். நன்றி, வணக்கம்.